Hi friends, welcome back to our channel. Impôt sur le revenu, அதாவது எப்படி நம்ம டிடக்ஷன் பண்ணலான்னு. இது ஆம்போவுடைய third part. Already two part உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் பர்டிகுலராக நம்ம பார்க்க போகிறது don aux associationனு சொல்கிறோம். இந்த அசோசியேஷன்லாம் என்ன, அதாவது அசோசியேஷன் நேம் என்ன, எந்த அசோசியேஷனுக்கு நம்ம டொனேஷன் கொடுக்கலாம், நம்ம ப்ரூஃப் வச்சு நம்ம ஆம்போவில் டிடக்ஷன் பண்ணலாமா, எத்தனை பர்சன்டேஜ், இதுதான் கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அசோசியேஷன் ஃப்ரான்ஸ்லன்னு சொல்ல போனால் எல்லாருக்குமே நல்லா தெரியும். செக்கூர் கத்தோலிக் ரொம்ப ஃபேமஸான அசோசியேஷன். அதுக்கப்புறம் செக்கூர் பாப்புலர், ரெஸ்டோ டி கர்னு சொல்லுவாங்க. அப்புறம் குரா ரூஜ். இந்த அசோசியேஷன் எல்லாமே aide aux personnes en difficulté, அதாவது கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு எதை பண்ணுற அசோசியேஷன். Donc இது மாதிரி அசோசியேஷனுக்கு நீங்கள் எதை பண்ணும்போது உங்களுக்கு இந்த அசோசியேஷன் ஒரு ஜஸ்டிஃபிகேட்டிவ் கொடுப்பாங்க. உங்கள் நேம், உங்கள் அட்ரஸ் எல்லாமே போட்டு எவ்வளோ மொத்தம் நீங்கள் வந்து don பண்ணீங்கன்னு உங்களுக்கு கட்டாயமாக ஒரு ஜஸ்டிஃபிகேட்டிவ் கொடுப்பாங்க. அதை தான் நம்ம ஆம்போவில் டெக்ளாரே பண்ணணும். நம்ம mille euro வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு டெக்ளாரே பண்ணலாம். இந்த மாதிரி அசோசியேஷனுக்கு நீங்கள் ஒரு வருஷத்தில், அதாவது ஜனவரியிலேருந்து டிசம்பருக்குள்ளே நம்ம அந்த வருஷ கணக்கில் என்னென்ன don பண்ணுறோமோ, அதாவது அதனுடைய லிமிட்டு mille euro, mille யூரோக்கு மேலேயும் பண்ணலாம். அது அவங்கவுங்க ஆம்போவை பொறுத்து. சில பேர் deux mille euro impôt கட்டுவாங்க, சில பேர் trois mille cinq mille இது மாதிரி இருக்கும். அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி. சில பேர் வெறும் deux cents euros, trois cents euros impôt pay பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி கொஞ்சமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம don வந்து ரெடியூ பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் trois cents euro impôt கட்டணுன்னா cinquante euro don பண்ணலாம். அது நீங்கள் செக் பண்ணி அசோசியேஷனில் டிஸ்கஸ் பண்ண பிறகு அவங்களே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளிக் பண்ணுவாங்க. Mille euros donc pourcentage de réduction soixante-quinze pour cent impôt appliqué பண்ணுறாங்க. இது மாதிரி அசோசியேஷன் எப்பயுமே வந்து soixante-quinze pour cent வரைக்கும் impôt réduit பண்ணிடுவாங்க. நீங்கள் அசோசியேஷன்லேயே இன்ஃபர்மேஷன் எடுக்கலாம். நேராக போக முடியலனாலும் டெலிஃபோன்லேயே நம்ம இன்ஃபர்மேஷன் கேட்டோன்னா எல்லாமே நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஆம்போக்கும் நம்ம போகலாம். Sur rendez-vous இல்லை sans rendez-vousல நம்ம போகணுன்னா இது மாதிரி நான் impôt உங்களுடைய மொத்தம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு deux cents euro impôt pay பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்ககிட்டே கேட்கலாம், எவ்வளோ நம்ம பண்ணலாம், எவ்வளோ நீங்கள் ரெடியூ பண்ணுவீங்க, எனக்கு என்ன பெனிஃபிட் இதில் நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஆப்போசாபிளாக இருந்தாங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா ஆஸ் யூஷுவல் எனக்கு இமெயில் பண்ணுங்கள். A K France ninety nine Gmail dot com. Thank you so much for வாட்சிங்.